வரவேற்பை தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்கே உங்கள் கைத்தட்டல்?
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தளபதி, தளபதி, தமிழக முதல்வர் தளபதி, சின்னவர் உதயநிதி, சின்னவர் உதயநிதி.
ஓங்குக, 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 வாழ்க, வாழ்க, வாழ்க. ஒப்பாரும் மிஞ்சாலும் இல்லாத உலக பந்தில் தன் வாழ்க்கை வரலாற்றை தமிழக வரலாற்றோடு இணைத்த தனிப்பெரும் தலைவர் முத்தமிழ் அறிஞருடைய செம்மொழி நாள் செம்மொழி எட்டு என்கிற தலைப்பிலே கருணை மனமே உதவும், கலைஞர் புகழோ உயரும் என்று சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பிலே பதினைந்து கருணை இல்லங்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் தருகிற விழாவிற்கு வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய தலைவர் தளபதி பெயரில் தன் உயிரை வாதிக்கின்ற மாண்புமிகு கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே, எடப்பாடியை தன் இடது கை சுண்டு விரலால் தோல் உரிக்கின்ற எங்கள் ஒப்பற்ற மாண்புமிகு அமைச்சர் தலைவர் தளபதியினுடைய வாசிப்பை தன் சுவாசமாக வைத்துக் கொண்டிருக்கிற ஈடு இணையற்ற மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் எஸ் ரகுபதி அவர்களே, கவிதையை வாழ்ந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய காசி முத்துமாணிக்கம் அவர்களே, போற்றுதலுக்குரிய அம்பத்தூரை அமராவதி நகர் போல் ஆக்குகிற ஒப்பற்ற உழைப்பிற்கு சொந்தக்காரர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, மரியாதைக்குரிய மெத்த படித்த மேதை, மரியாதைக்குரிய ஏழாவது மண்டல குழு தலைவர் எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அண்ணன் பி கே மூர்த்தி அவர்களே, உங்கள் கைத்தட்டுதல்கள் கர ஒலிகள் குறைவாக இருக்கிறது என்பதுதான் செய்தி. மரியாதைக்குரிய தெற்கின் தென்றல் அண்ணன் டி எஸ் பி ராஜகோபால் அவர்களே, விழாக்களை நடத்துகிற வேந்தர் மரியாதைக்குரிய கிழக்கு பகுதி செயலாளர் அண்ணன் எம் டி ஆர் நாகராஜன் அவர்களே, ஆதி திராவிட நலத்துடைய மாவட்ட அமைப்பாளர் வெள்ளுடை வேந்தர் மரியாதைக்குரிய எம் சி எஃப் மோகன் அவர்களே, மரியாதைக்குரிய மருத்துவர் ஏ வி பூர்ணிமா அவர்களே, மரியாதைக்குரிய தலைமை பொதுக்குழு அவர்களே, மாவட்ட மீனவர் நல அமைப்பாளர் து ஆயிரம் அவர்களே, நண்பர்களே, நிர்வாகிகள் ரத்த நாளங்கள் வேறுக்காதல் வேறாக மண்ணில்.
மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்குதல் விழாவினை நடத்த எனக்கு வாய்ப்பளித்த எங்களது சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை அளித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது கனிம இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அவர்களையும், கழக வர்த்தகரணி செயலாளர் அவர்களையும், மாண்புமிகு பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்களையும், அம்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜோசப் சாமுவேல் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்பத்தூர் மண்டல குழு தலைவர் திரு வி கே மூர்த்தி, அண்ணன் திரு டி எஸ் பி ராஜகோபால், திரு எம்ஜிஆர் நாகராஜ், சகோதரர் சன் முனியாண்டி, எம்பிஎஃப் மோகன், டாக்டர் பூர்ணிமா, ரமேஷ் என்கின்ற நீலகண்டன், சகோதரி டாக்டர் ஜி சாந்தகுமாரி, திரு கிருஷ்ணமூர்த்தி, திரு ஆயிரம், திரு பாலமுருகன் மற்றும் கிழக்கு தெற்கு வடக்கு பகுதிகள் வட்ட செயலாளர்கள், மாவட்ட பகுதி பொருளாளர்களையும் நன்றியுரை ஆற்றவிருக்கின்ற அண்ணன் திரு விஜயகுமார் அவர்களை வருக வருக என வரவேற்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்த வாய்ப்பளித்ததற்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை பல்வேறு வகைகளில் அனைத்து தரப்பினருக்கும் நன்மை பயக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே பதினைந்து கருணை இல்லங்களுக்கு அவர்களுக்கு தேவையான ஒரு ஒரு மாதத்திற்கான மளிகை பொருட்கள் மற்றும் உபகரணங்களை வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆதரவற்றோருக்கும் முதியோர்களுக்கும் கைம்பெண்களுக்கும் என்று பல்வேறு அடித்தட்டு மக்களின் உயர்வுக்காக பல்வேறு திட்டங்களை வகுத்து இன்றும் அவர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளுக்காக வருடம் வருடம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்டம் முழுவதும் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார் அமைச்சர் அவர்கள். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு பல்வேறு விதமான கருணை இல்லங்களுக்கு நேரிலேயே சென்று பார்த்தது. உண்மையிலேயே இந்த மாதிரி கருணை இல்லங்கள்லாம் இருக்கக்கூடாது என்று ஒரு வருத்தம் வந்தது. ஆனா அதையும் மீறி இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள்லாம் அதை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சர் அவர்களும் நிறைய இந்த மாதிரி நலத்திட்டங்கள் அங்கே போகும்போது தான் தெரிஞ்சது அவங்களுக்கெல்லாம் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த மாதிரி நல்லவர்களும் நிறைய பேர் வரணும்னு இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பேசினால் மழை. அன்பு கவிஞர் காசி முத்துமாணிக்கம் அவர்கள் பூமியினுடைய புவி விசிப்பை தன் பக்கம் இருக்கிறார். அவர் உரையாற்றுவார்.
மாணிக்க வீதிக்கு நரம்பு வேண்டும், மாலைக்கு வெண்ணில் வெளிச்சம் வேண்டும், ஆணி போல் மேனிக்கு அத்தான் வேண்டும், அரசுக்கு கொடை வேண்டும், முரசு வேண்டும், தேனிக்கு பூக்காரும் கூடு வேண்டும், தென்றலுக்கு தாளாட்டும் கொடிய வேண்டும், வானுக்கு புது விடிய வேண்டும்.
ரெண்டு மூணு நாங்களே ஒரு மூணு தான் வச்சிருக்கோம். யார் வராங்களோ
சட்டம் போடுறாங்க.
ஒப்பாரும் மிக்காரும் இல்லா மாண்புமிகு மறைந்தும் மறையாமல் நம்முடைய இதயங்களிலே நீக்கமற வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் எட்டாம் நிகழ்வாக பதினைந்து கருணை இல்லங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற நிகழ்ச்சியை மாவட்ட கழகத்திற்கு பொருளாதார ரீதியாக எந்த நெருக்கடியும் ஏற்படுத்தாமல் முழுமையாக தானே இந்த நிகழ்வுக்குண்டான அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்டு இந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு, உங்களை எல்லாம் காணுவதற்கு காணுவதற்கு நல்லதொரு வாய்ப்பை நல்கியிருக்கின்ற மைக் நம்ம சைடில் உட்கார்ந்து நல்லதொரு வாய்ப்பினை நல்கியிருக்கின்ற கொடுக்கின்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் அதை திறமையோடும் அந்த நிகழ்வில் பயன்படக்கூடிய பயனாளிகள் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற நிலையில் உள்ளவர்களாகவும், முதல்வர் அவர்கள் வருகின்ற நிகழ்வென்றாலும் சரி, துணை முதல்வர் நிகழ்வென்றாலும் சரி, வரவேற்பு கொடுப்பதில் ஒவ்வொரு நிகழ்வுகளில் புதுமையும் புகுத்துகின்ற இருபத்தி நாலு மணி நேரமும் கைபேசியை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய மாநகராட்சி மாமன்றத்துடைய உறுப்பினர், கல்வி நிலைக்குழுடைய உறுப்பினர், சுற்றுச்சூழல் அணியினுடைய அமைப்பாளர், அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் இனிய இளைய தங்கை நாகவல்லி பிரபாகரன் அவர்களே, அதேபோல் இந்த மாவட்டத்துடைய மற்ற மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களையும் கணக்கிட்டால் எந்த பணியை தந்தாலும் அந்த பணியை ஆண்களுக்கு நிகர் பெண்கள் என்ற வார்த்தையை பாரதி கண்ட கனவை நினைவாக்குகின்ற ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களை பெற்ற பகுதியாக இந்த அம்பத்தூர் பகுதி கழகம் திகழ்கிறது என்றால் அந்த வார்த்தைக்கு மிக இல்லை. அந்த வகையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு கருவிருந்து திறம்பட தன்னுடைய சொந்த செலவிலே
மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அண்ணன் மாண்புமிகு நேசர் மாண்புமிகு சட்டத்துறை மற்றும் இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு எஸ் ரகுபதி அவர்களை உங்களுடைய கைத்தட்டல்களோடு நீண்ட பாரம்பரியமும் நெடிய வாழ்க்கையும் சீரிய எண்ணங்களும் சிறப்பான வழித்தடமும் உடைய அண்ணன் மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார். கை தட்டுகிறது ஒவ்வொரு துண்டுக்கும் இருக்கட்டும். ஒவ்வொருவரும் நிறைவாக வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். தகுதிக்குரிய பெருமகன் உரையாற்ற வருகிறார்கள்.
கருணை மனமே. சென்னை தெற்கு மாவ சென்னை கிழக்கு மாவட்டம் சுற்றுச்சூழல் அணியின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கருணை இல்லங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகைப் பொருட்கள் வழங்குகிற இந்த நிகழ்ச்சியிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட சுற்றுச்சூழல் அணியினுடைய அமைப்பாளர், நம்முடைய எண்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், கல்வி நிலைக்குழு உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரி திருமதி நாகவள்ளி பிரபாகர் அவர்களே, சென்னை கிழக்கு மாவட்டம் மட்டுமல்ல, சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் என்றைக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களாலும் அதை போல நம்முடைய தலைவர் தளபதி அவர்களாலும் செயல் வீரர் சேகர்பாபு என்று என்றைக்கும் பாராட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாசத்திற்குரிய அமைச்சர் அன்பு சகோதரர் மாண்புமிகு வி கே சேகர்பாபு அவர்களே, வர்த்தக அணிக்கு செயலாளராக இருந்தாலும் இலக்கிய அணிக்கு செயலாளராக இருக்க வேண்டியவர் என்பதை என்றைக்கும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய கவிஞர் காசி முத்துமாணிக்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அம்பத்தூர் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் ஜோசப் சாமுவேல் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் பி கே மூர்த்தி அவர்களே, அன்புக்குரிய பி எஸ் ராஜகோபால் அவர்களே, எம் டி ஆர் நாகராஜ் அவர்களே, எஸ் ஏ மோகன் அவர்களே, ரமேஷ் என்கிற நீலகண்டன் அவர்களே, பாலமோகன் அவர்களே, டாக்டர்
ஜி சாந்தகுமாரி அவர்களே, மு நடராஜன் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, கதிரவன் அவர்களே, சங்கர் அவர்களே, ஜெகநாதன் அவர்களே, பி ஆர் இளங்கோ அவர்களே, அன்புக்குரிய திராவிட செல்வம் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற அன்புக்குரிய சீனிவாசன் அவர்களே, எம் வி சேகர் அவர்களே, நெப்போலியன் அவர்களே, டீகா அவர்களே, லால் அவர்களே, சண்முகம் அவர்களே, சுந்தரராஜ் அவர்களே, லோகநாதன் அவர்களே, மோகன்குமார் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, கண்ணபிரான் அவர்களே, கமல் அவர்களே, ரவீந்திரன் அவர்களே, வீரா என்கிற வீரராகவன் அவர்களே, அன்புக்குரிய ராதாகிருஷ்ணன் அவர்களே, ரகு அவர்களே, சகோதரி உமா அவர்களே, பொற்கொடி அவர்களே, உஷா நாகராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்போடு கலந்து கொண்டிருக்கின்ற சென்னை மாநகரத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, அன்புக்குரிய தொகுதி பேரூர் தேர்தல் பார்வையாளர் சன் பி முனியாண்டி அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற அன்புக்குரிய விஜய் ராதாகிருஷ்ணன் அவர்களே, ஜாவித் கான் அவர்களே.
என்னை விட்டு கோஷம் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் செம்மொழி நாளாக போற்றக்கூடிய மாண்புமிகு தளபதி அவர்களுடைய அருமையான ஆட்சியினுடைய அடையாளமாக மரியாதைக்குரிய இளைஞரணி செயலாளர் உதவி துணை முதலமைச்சர் அவருடைய அடையாளமாக இதோ கருணை இல்லங்கள் தோறும் வந்து அவர்களுக்கு செம்மொழி நாளிலே உதவித்தொகை தரப்படுகிறது, உதவி தரப்படுகிறது. ஒரு மாதத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், உடைகள் மற்றும் அத்தனை பொருட்களும் ஏன் இன்னும் உங்கள் கைத்தட்டுங்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நேரம் தேடி வந்து நலத்திட்ட உதவிகளை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
கிடைக்கும். நீங்கள் அதிலே பயனடைந்து எங்களுக்கும் பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றோம்.
கருணை இல்லங்களை.
மேலே வாங்க, மேலே வாங்க. எல்லா நிர்வாகிகளும் மேடைக்கு வாங்க. சிறுவர்கள் குழந்தைகளை கூட்டிட்டு வாங்க, கொஞ்சம் பார்த்து கூட்டிட்டு வாங்க.
மச்சான், இந்த ஃபோன் எடுறா. இல்லை, அந்த ஃபோன் இல்லை, நவீன் ஃபோன். அம்மா கூட போ, அம்மா கூட போ.
காலையிலிருந்து இரவு வரை ஒரு இல்லத்துக்கு என்னென்ன உபகரணங்கள், மளிகை பொருட்கள் தேவைன்னு பார்த்து பார்த்து இத்தனை சிறப்பாக ஏற்பாடு செய்த மாமன்ற உறுப்பினர் திருமதி நாகவல்லி பிரபாகரன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.